சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் பன்னிரெண்டாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப ஸ்லோகத்தின் பின்னணி காட்சி என்னங்கிறத பார்த்துருவோம். இப்பதான் கும்பகர்ணன் களத்துல இறங்கியிருக்கான். அவன் வெறும் எந்திரம் தான், சும்மா போரிடுங்கள்னு லக்ஷ்மணன் வானராளுக்கு தைரியம் சொன்னான். இப்போ வானரர்கள் கும்பகர்ணனை எதிர்த்து போரிட வந்தார்கள். அப்போ என்னாச்சுன்னா, இந்த கும்பகர்ணன் சுக்ரீவனை தாக்கிடுறான். சுக்ரீவன் மயங்கி கீழே விழுந்துட்டான். மயங்கி விழுந்த சுக்ரீவனை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கை நோக்கி போறானா கும்பகர்ணன். ஏன்னா இந்த சுக்ரீவனை மொத்தமா அழிச்சு ஒழிச்சுடணும்னு சுக்ரீவன் மயங்கி கிடக்கான். அவனை கையில் சுமந்து கொண்டு இந்த கும்பகர்ணன் இலங்கை நோக்கி சுக்ரீவனோடு போறான். இந்த காட்சியை வானில் இருந்து சூரியன் பார்த்தானாம். பார்த்துட்டு என்ன பண்ணான், அதை சொல்வதுதான் இந்த பன்னிரெண்டாவது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் வடுவூர் ராமன் முன்பும், தொலைக்காட்சி திரையிலே காட்சி தரக்கூடிய காழிச்சீராம விண்ணகரத்து சீராமன் முன்பும் ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம். விந்தியோயம் கிமு சஞ்சரன் இதி ததா சிந்தான்விதோ பாஸ்கரஹ ஸ்ரீமன் நைஜ சுதஞ்ச மஸ்தகசயம் தம் கும்பகர்ணஸ்ய து தத்பாணௌ அத கர்ணயோர் யுகலமபி ஆலோக்கிய கர்ணத்வனிம் சக்ரே துவாபரமேயிவான் கிம் அகரோஹோ ஸ்ருத்வா ததேதத் ஸ்மிதம் என்பது ஸ்லோகம். இப்போ இதன் பொருள் என்னன்னா, விந்தியோயம் கிமு சஞ்சரன் இதி ததா, சூரியன் வானத்திலேருந்து பாக்குறான், கும்பகர்ணன் சுக்ரீவனை தாக்கி மயங்கி விழ வச்சு அவனை தூக்கிண்டு இலங்கைக்கு போறான். அவன் நடந்து போறது எப்படி இருக்கான், விந்திய மலையே நடந்து போவது போல இருக்கான். ஏன்னா கும்பகர்ணன் அவ்வளோ பெரிய வடிவம் கொண்டவன். கும்பகர்ணன் சுக்ரீவனோடு நடந்து போறதை பார்த்தா விந்திய மலை நடந்து போவது போல இருக்கான். அவன் தலைக்கு மேல பார்த்தா சுக்ரீவன் மயங்கி கிடக்கான். அதை பார்த்தா மலை உச்சியில ஒரு குரங்கு படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்கு. குரங்குகள் மலையில தானே இருக்கும், அதனால ஒரு மலை உச்சியில குரங்கு படுத்துன்னு இருக்கு. விந்திய மலையே நடந்து போறது. இத சிந்தான்விதோ பாஸ்கரஹா. அப்போ சூரியன் பார்த்தானா, பார்த்துட்டு வருந்தினானா. ஏன் சார் சுக்ரீவன் விழுந்து கிடக்கிறத பார்த்து சூரியன் ஏன் பயப்படணும் வருந்தணும்னா, நாம் முந்தைய ஸ்லோகங்கள்ல இது பார்த்திருக்கோம். சுக்ரீவன் யாருன்னா சூரியனுடைய மகன், சூரியனின் அம்சமாக தோன்றியவன். அதனால சூரியன் என்ன பண்ணானா, ஸ்ரீமன் நைஜ சுதம் ச மஸ்தகசயம், ஐயோ அவன் தலைக்கு மேல என் பிள்ளை சுக்ரீவன் மயங்கி கிடக்கானே என்று தம் கும்பகர்ணஸ்ய தூ, கும்பகர்ணன் தலைக்கு மீது மயங்கி கிடக்கக்கூடிய சுக்ரீவனை பார்த்துட்டு, அடடா இந்த சுக்ரீவன் எப்ப முழிச்சுக்க போறானோ, அல்லது கும்பகர்ணனால் இவனுக்கு என்ன ஆபத்து வருமோ, என்னுடைய மகன் இப்படி இந்த நிலையில் கிடக்கிறானேன்னு சொல்லி சுக்ரீவனை பார்த்து சூரியன் பதறி போனான். மகனை பார்த்து தந்தை பதறி போனான். ஆனா சூரியனுடைய பதட்டத்தை போக்கும் விதமாக சுக்ரீவன் என்ன பண்ணிட்டானா, மயக்கம் தெளிஞ்சு எழுந்துட்டானா. எழுந்து என்ன பண்ணான்னா, தத்பாணௌ அத கர்ணயோகோ யுகலமபி, சுக்ரீவன் முழிச்சுன்றதும் என்ன பண்ணா, எங்க இருக்கேன்னு பார்த்தான். பார்த்தா ஏதோ மலை உச்சியில இருக்க மாதிரி இருந்தது. சுத்தி பார்த்தா அது மலையும் இல்லை ஒண்ணும் இல்லை, கும்பகர்ணன் தலைக்கு மேல இருக்கான். ஓ, நீ தான் என்னை கொண்டு போனியான்னு சொல்லி சுக்ரீவன் என்ன பண்றான், கும்பகர்ணனுடைய ரெண்டு காதுகளையும் கொய்து எடுத்தானாம். கும்பகர்ணனுடைய ரெண்டு காதுகளையும் தன் கைகளாலேயே பிச்சு எடுத்துட்டான் சுக்ரீவன். இது வால்மீகி ராமாயணத்தில் வருகிறது. இப்போ மேலேந்து சூரியன் பார்த்தானா, பரவாயில்லையே என்னுடைய மகன் எழுந்துட்டான். எழுந்ததோடு மட்டும் இல்லாமல் என் மகன் சுக்ரீவன் அவ்வளவு பெரிய கும்பகர்ணனுடைய ரெண்டு காதுகளையும் கொய்து எடுத்துட்டான். இதை பார்த்துட்டு ஆலோக்கிய கர்ணத்வனி, கர்ண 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 அப்படின்னு நானா சூரியன். ஏன் கர்ணன்னு சொல்லணும்னா சான்ஸ்கிரிட்ல கர்ணம்னா காதுன்னு அர்த்தம். அதனால கும்பகர்ணனுடைய ரெண்டு கர்ணங்களையும் சுக்ரீவன் கையில எடுத்ததை பார்த்ததும் இப்ப சூரியன் கர்ண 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 கர்ணன்னு. Rama இதை பார்த்துட்டு சக்கரே துவாபரமேயிவான், Rama நீ அப்படியே துவாபர யுகத்துக்கு போயிட்டேன்னார். அதாவது ராமாயணம் நடப்பது திரேதா யுகம். அப்ப என்ன நடந்தது, கும்பகர்ணன் விந்திய மலை போல் சுக்ரீவனை தலைமையில சுமந்துட்டு போனான். அதை சூரியன் பார்த்துட்டு அடடா என் மகன் இப்படி கிடக்கானேன்னு யோசிச்சான். சுக்ரீவன் தெளிந்து எழுந்து கும்பகர்ணனுடைய ரெண்டு காதுகளையும் பிச்சு எடுத்தான். உடனே சூரியன் மேலேந்து கர்ண கர்ண காது காது, ஆஹா என்னுடைய மகன் அந்த காதை கொய்து விட்டான், கர்ண கர்ணன்னா. உடனே ராமன் என்ன பண்ணாமா, டைம் டிராவல், திரேதா யுகத்திலேருந்து துவாபர யுகத்துக்கே போயிட்டான். ஏன்னா துவாபர யுகத்தில் இதே போல சூரியனுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு கர்ணன்னு பேரு. அந்த கர்ணனை போர்க்களத்தில் கண்ணபிரானே முன்னின்று அர்ஜுனன் மூலம் அழிப்பான். அதனால ராமன் நினைச்சு பார்த்தானா, பையன் மயங்கி விழுந்ததுக்கே இந்த சூரியன் இப்படி கர்ண கர்ணன் கத்தின்னு இருக்கானே, நாளைக்கு அந்த கர்ணனையே மொத்தமாக அழிக்க போகிறேன், அப்போதும் துவாபர யுகத்துல இதை விட சத்தமா இதே சூரியன் கர்ண கர்ணன்னு கத்த போறான் அப்படின்னு நினைச்சானா ராமபிரான். இதுல சூரியன் மகனாகிய சுக்ரீவன் ராமனுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான். அடுத்த துவாபர யுகத்துல சூரியன் மகனாகிய சுக்ரீவன் கிருஷ்ணனுக்கு எதிர்கோட்டியில நின்று அழிய போறான். அதனால ராமன் நினைச்சானா, இந்த பையனுக்கு இவ்வளவு கத்தற, நாளைக்கு அந்த பையனுக்கு கர்ணனுக்கு எவ்வளவோ கத்த போற, அதற்கு அடையாளம் தான் பின்னாடி கர்ணா கர்ணா கர்ணான்னு கத்த போறாங்கிறதுக்கு அடையாளம் தான் இப்பவே இந்த காதுகளை சுக்ரீவன் கையில பார்த்துட்டு கர்ண கர்ண என்று கத்தினாய் போல இருக்கு, ஓகே இப்பவே ஒரு டைம் டிராவல் ஆயிடுத்துன்னு சொல்லி அதை நினைத்து கிம் அர்க்கரோஹோ சுத்வாதம் ஏதத் ஸ்மிதம், அப்போது ஒரு புன்னகை செய்தாயே Rama, அந்த புன்னகையைத்தான் இப்போது எங்களுக்கு வடுவூரில் காட்டுகிறாயா என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தினுடைய மொத்த பொருள் என்னன்னா, விந்தியமலை போல் அந்த கும்பகர்ணன் சுக்ரீவனை சுமந்து கொண்டு நடந்து போனான். அதை பார்த்துட்டு சூ சூரியன் என் மகனுக்கு இப்படி ஒரு நிலையான வருந்தினான். சுக்ரீவன் முழிச்சுண்டு கும்பகர்ணனுடைய ரெண்டு காதுகளையும் கொய்யவும் கர்ணன்னா காது, சூரியன் கர்ண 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 காது காது காதுன்னு சத்தம் போட்டான். இதை பார்த்ததும் ராமன் சிரிச்சானா, ஓஹோ துவாபர யுகத்துல கர்ணன் உனக்கே ஒரு மகன் பிறந்து அவன் குருக்ஷேத்திர போர்க்களத்துல அழியும் போது கர்ணா கர்ணான்னு கத்த போற, அதுக்கு ஒரு முன்னோட்டம் தான் போல இருக்கு சூர்யா, இப்பவே எவ்வளவு கத்தறியே, அந்த கர்ணனுக்கு எவ்வளவு கத்துவியோன்னு நினைச்சு ராமன் புன்னகை செய்தான். ஆக மூன்று விஷயங்கள் இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ஒரு சின்ன டைம் டிராவலே ராமன் பண்ணிட்டு வந்துட்டான் பாருங்க. இன்னைக்கு நிறைய சொல்றா டைம் டிராவல், இந்த காலத்தில் இருந்து அந்த காலத்துக்கு போகுது, சயின்ஸ் ஃபிக்ஷன். போன ஸ்லோகத்துல ரோபோட்டிக் வார்ஃபேர் வந்துடுத்து, இந்த ஸ்லோகத்துல டைம் டிராவல் வந்துடுத்து. திரேதா யுகத்திலிருந்து துவாபர யுகத்துக்கே போயிட்டு ஒரு புன்னகை பூத்து மீண்டும் திரேதா யுகத்துக்கு ராமன் திரும்பி வந்துட்டான். அப்ப துவாபர யுகத்தில் நடக்க உள்ள சம்பவத்தை எண்ணி எல்லாம் அறிந்த பகவான் முன்னாடியே சிரிச்சான். அதுதான் புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, பெருமாள் எல்லாத்துலயும் ஒரு பேலன்ஸ் வச்சிருப்பார். அது நம்ம புத்திக்கு புரியாம இருக்கலாம், ஆனா அவன் செய்யற எல்லா செயலும் ஒரு காரணத்தோடு தான் இருக்கும், சரியா தான் இருக்கும். அதை நாம நம்பணும். ஏன்னா திரேதாயுகத்துல ராமாவதாரத்துல என்ன பண்ணார், சூரியன் மகன் சுக்ரீவனோடு நட்பு கொண்டு இந்திரன் மகன் வாலியை அழிச்சார். வாலி இந்திரன் மகன், சூ சுக்ரீவன் சூரியன் மகன். சூரியன் மகன் சுக்ரீவனோடு நட்பு கொண்டார், இந்திரன் மகன் வாலியை அழிச்சார். அடுத்த துவாபர யுகத்துல கிருஷ்ணாவதாரத்துல என்ன பண்ணார், இந்திரன் மகனான அர்ஜுனனோடு நட்பு கொண்டார், சூரியன் மகனான கர்ணனை அழிச்சுட்டார். அப்போ அவன் செய்யக்கூடிய எல்லா செயல்கள்லையும் அவர் ஒரு பேலன்ஸ் வச்சிருப்பார். சரியா பண்ணணுங்கிறத சரியா பண்ணுவார். இங்க ஒருத்தருக்கு ஃபேவர் பண்ணிட்டார், அங்க ஒருத்தருக்கு எதிரா பண்ணிட்டார்னு சொல்லவே முடியாது. வைஷம்யம் நைர்கிரண்யம் ரெண்டுமே பகவானுக்கு கிடையாது. வைஷம்யம்னா ப்ரிஃபரன்ஸ், நைர்கிரண்யம்னா கருணை இல்லாம ஒருத்தர்கிட்ட ப்ரிஜுடிஸ் வச்சுக்கிறது. அந்த ரெண்டுமே இல்லை. அதனாலதான் இங்க சூரியன் மகனோடு நட்பு கொண்டான், இந்திரன் மகனை அழித்தான். அங்க இந்திரன் மகனோடு நட்பு கொண்டான், சூரியன் மகனை அழித்தான். அப்ப யாரு பிள்ளை யார் பிள்ளை இல்லைங்கிறது முக்கியம் இல்லை, யார் நல்லவனா இருக்கான் யார் தீய வழியில போறான் அதை மட்டும்தான் பகவான் பார்ப்பாங்கிறது இதுல உள்ளே இருக்கக்கூடிய செய்தி. இனி மூன்றாவதாக இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, எல்லா ஆபத்துகளிலிருந்தும் ஸ்ரீராமன் ரட்சகனாக துணை நின்று நம்மை காப்பான். அப்படி எல்லா ஆபத்திலிருந்தும் ராமன் நம்மை காக்க வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். விந்தியோயம் கிமு சஞ்சரன் இதி ததா சிந்தான்விதோ பாஸ்கரஹ ஸ்ரீமன் நைஜ சுதஞ்ச மஸ்தகசயம் தம் கும்பகர்ணஸ்ய து தத்பாணௌ அத கர்ணயோர் யுகலமப்யாலோக்ய கர்ணத்வனிம் சக்ரே துவாபரம் ஏயிவான் கிம் அகரோஹோ ஸ்ருத்வா தம் ஏதத் ஸ்மிதம் என்று சொல்வோம். ராமனே ரட்சகனாக இருந்து எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காப்பான். நன்றி, வணக்கம்.